பூஜ்யாய ஸ்ரீ ராகவேந்திராய சத்யதர்ம ரதாய ச பஜதாம் கல்பவிருட்சாய நமதாம் காமதேனவே. யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், ஜெயகுரு ராயா. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் ஏப்ரல் பதினஞ்சு முதல் ஏப்ரல் இருபத்தி ஓரு தேதி வரைக்கும் கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது என்பதை ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம் வாங்க. அதற்கு முன் எங்களுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். இந்த வாரம் முழுவதும் வளர்பிறை நாட்களே. வாங்க ராசிக்குள் செல்லலாம். கடக ராசி காலபுருஷனுக்கு நாலாவது ராசி. சந்திர பகவான் ஆட்சி பெறும் வீடு. ஒரு ரெண்டே கால் நாள் ஒரு ராசியிலிருந்து அவர் சஞ்சாரம் செஞ்சு பலனை தரப்போகிறார். உங்களை பொறுத்தவரையிலையும் அது தினக்கோள்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை. இந்த ராசியில் பார்த்தீங்கன்னா புனர்பூசம் நாலாம் பாதம், பூசம் ஆயில்ய நட்சத்திரம் உள்ளடக்கிய இந்த ராசிக்கு இந்த வார கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்க வழங்கப் போகிறது? சுமாராக இருக்குமா இல்லை சூப்பராக இருக்குமா? இந்த ராசி கடகராசி அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த அஷ்டமத்து சனி நட நடந்துக்கிட்டு இருக்கு. அதில் வந்து ஒரு நீங்கள் உங்கள் நீங்களே உங்களை நீங்களே அதை ஐயோ ரொம்ப அஷ்டமத்து சனியாச்சே பிரச்சனையாச்சேன்னு அது ரொம்ப ஃபீல் பண்ணல, டெப்த்தாக ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னு தான் சொல்ல முடியும். இதை அந்த அளவுக்கு நீங்கள் வந்து சனி பகவான் அவருடைய வேலையை அவர் செய்யத்தான் போகிறார். அஷ்டமத்து சனி இருக்கத்தான் இருக்குது. அசிங்கம் அவமானங்கள் வரக்கூடிய நிலை, எச்சரிக்கையாக தான் வேலை பார்க்கணும். இருந்தாலும் மற்ற கிரகங்களுடைய சஞ்சாரம் சிறப்பாக இருப்பதால் நிச்சயமாக இந்த கடகராசி அன்பர்கள் ரொம்ப கவலைப்பட தேவையில்லை. பாருங்கள், குரு பகவான் பத்தில் இருந்து ரெண்டாம் இடத்தை பார்க்குறாரு. பண வரவு, பொருள் வரவு, குடும்பத்தில் அமைதி, நிம்மதி, சந்தோஷம், குதூகலம், கொடுக்கல் வாங்கல் சிறப்பாக இருக்கக்கூடிய காலம். ஆனால் ஏழாம் இடத்து அதிபதி எட்டில் ச ச இருக்கிறதால வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள் கிடைக்கும். அவங்க நல்லா இருப்பாங்க. அவங்க வேலை பார்க்குற இடத்துல அவங்களுக்கு ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட்லாம் கிடைக்கும். அதே நேரத்தில் அவங்க பிறந்த வீட்டிலேருந்து லிக்விட் கேஷோ ஜுவல்ஸோ கொண்டு வந்து ஆதாயமாக அனுகூலமாக இருக்கக்கூடிய ஒரு நிலை இருந்தாலும் கணவன் மனைவிக்குள்ள கான்ட்ரவர்சி, கருத்து வேறுபாடு வரும். மற்றபடி வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படக்கூடிய இந்த கடகராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் சாதிக்கக்கூடிய ஒரு வாரம். உதாரணமாக ஆசிரியர், வழக்கறிஞர்கள், ஜோதிடர்கள், இப்படி வாக்கினை சொற்பொழிவாளர்கள், மேடை பேச்சாளர்கள், பட்டிமன்ற பேச்சாளர்கள், இது போன்ற அன்பர்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரொம்ப சிறப்பாக ஒரு சொல் வெல்லுன்ற மாதிரி அவங்களுக்கு ரொம்ப நல்ல நிலைக்கு ரீச் ஆகக்கூடிய, இவ்வளோ நாளாக எங்கேப்பா இருந்த நீ அப்படின்னு கேட்குற அளவுக்கு உங்கள் திறமைகள் வெளிப்பாடாகும். நல்லாயிருக்கும். குடும்பத்தில் நிம்மதி, சந்தோஷம், குதூகலம் ஏற்படும். மூணாம் இடத்தில் கேது இருக்க கொடுத்து வைக்கணும். தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக நல்லது செஞ்சாலும் இளைய சகோதர சகோதரிகளுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு ஏற்படும். இந்த நாலாம் இடம் இப்போ பணம் வரவு சிறப்பாக இருக்குன்னா இப்போ நாலாம் இடம் வந்து அதை வச்சு எதாவது பண்ணித்தானே ஆகணும். இப்போ பிள்ளைகளை கல்விக்காக சேர்த்து விடுவீங்க, நல்ல உயர்கல்வி படிக்க வைப்பீங்க. அவங்க என்ன கோர்ஸில் சேரணும்னு நினைக்கிறாங்களோ அதை சேர்த்து விடுவீங்க. தாய் தாய் வழி சொந்தங்களால் அனுகூலம். அசையா சொத்துக்கள் ஒரு சிலர் வாங்குவீங்க, இடம் வாங்குவீங்க, பூமி வாங்கலாம், வீடு வாங்கலாம், ஃப்ளாட் வாங்கலாம், வீடே கட்டலாம். ஏதோ உங்கள் அபிலாஷை என்னவோ அதை கண்டிப்பாக நிறைவேற்றி கொள்வீர்கள். நாலாம் இடம் சுகஸ்தானம் சிறப்பாக இருப்பதால் இந்த கடகராசியில் பிறந்தவர்கள் இந்த வாரம் ரொம்ப சுகவாசியாக இருக்க போகிறீர்கள். அதில் ஒரு பர்சன்ட் கூட இதுவும் கிடையாது. ஆறாம் இடம் ஆரோக்கியஸ்தானம், அதை விட சிறப்பாக இருக்குது. அப்போ ஆரோக்கிய நிறைவு ஏற்படும். சுகவாசியாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீர்கள், குறை ஒன்றும் இல்லை. எதிரிகள் ஓடி ஒளிவார்கள். கடன் சுமை படிப்படியாக குறையும். கோர்ட்டில் கேஸு தான் இருந்தால் சாதகமாக தீர்ப்பு வரும். சொந்த தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள். உங்களை பொறுத்தவரையிலையும் வெளியூர், வெளி மாநிலம், வெளிநாடு செல்லவிருக்கும் அன்பர்களுக்கு நல்ல தகவல் வரும். தாராளமாக கிளம்புங்க. இதுதான் உங்களுக்கு தருணம், இதுதான் வாழ்க்கை. இப்போ தான் உங்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது. கண்டிப்பாக வெளிநாடு போகணும்னு ஒரு நிலை இருந்தால் நீங்கள் கிளம்புங்க, கண்டிப்பாக சாதிக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி உங்களுக்கு பாருங்கள், இந்த அஞ்சாம் இடத்தை சனி பார்க்கிறார். அஞ்சாம் இடம் அப்படின்னா பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை சனி பார்க்கறதால பிள்ளைகளுக்கு ஏதாவது, பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரலாம். பிள்ளைகள் படிக்கிற இடத்துல வேறு யாராவது இடைஞ்சல்கள் இடையூறுகள் கொடுக்கலாம். பூர்வீக சொத்து வாங்கி வச்சிருக்கிற சொத்து பத்தில் பிரச்சனைகள் வரக்கூடிய ஒரு நிலை இருக்கும். கொஞ்சம் இந்த அஞ்சாம் இடம் என்பது ஒரு சந்தோஷத்தை தரக்கூடிய ஒரு இடம். அந்த இடத்த சனி பார்க்குறாருன்னா சந்தோஷம் போயிடுச்சு, சந்தோஷமாக இருக்க மாட்டீங்க, மூட் அவுட்டு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை. குழந்தை பாக்கியத்திற்காக காத்திருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் இன்னும் தடை ஏற்படக்கூடிய ஒரு நிலை. மற்றபடி உங்களை பொறுத்தவரையிலையும் கலைத்துறையில் பணியாற்றக்கூடியவர்களுக்கு ஒரு பொக்கிஷம் வாய்ந்த ஒரு வாரம். ஆனாலும் உங்கள் திறமைகள் வெளிப்பாடாகுமானா நீங்கள் வந்து வேலைவாய்ப்பு கிடைக்கும். ஆனால் வேலைவாய்ப்பு கிடைச்சா சம்பளம் கிடைக்கிறது லேட்டாகும். இல்லை ச சம்பளமும் கிடைச்சிச்சின்னு சொன்னால் உங்களுக்கு உங்கள் திறமையை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நிலை வராது.
ஏன்னா ராகு இருக்கிறதால, சுக்கிரன் ராகு சேர்றதால ஏதோ ஒரு டைலூட், ஒரு எண்ணங்கள் வெற்றி அடையாது, பூர்த்தி அடையாது அப்படின்னு சொல்லலாம். ஆனால் வேலை வாய்ப்பு கிடைக்கும், சம்பாத்தியம் கிடைக்கும், எல்லாமே இருக்கும். மற்றபடி பத்திரிகை துறை, மீடியா துறை, எழுத்துத்துறை, வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், இலக்கியவாதிகள், சொற்பொழிவாளர்கள், ஜோதிட அறிஞர்கள், இவங்களுக்கெல்லாம் கூட வேலைவாய்ப்புகள் சிறப்பாக இருக்கும். ஆனால் not up to the mark, உங்கள் திருப்திக்கு இருக்காது. ஆனால் ஏதோ ஒரு குறைவு இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுவீங்கன்னு சொல்லலாம். இந்த பத்தாம் இடத்துல ரெண்டு கூடிய சூரியன் இருந்தாலும் சனி பார்வையில் இருக்கிறதால அரசாங்கத்தில் உயர் பதவியில் இருக்கும் ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஎஃப்எஸ் அதற்கு நிகரான பணியில் இருக்கும் அன்பர்கள், உயர் அதிகாரிகள் எச்சரிக்கையோடு பணியாற்ற வேண்டும். மற்றபடி தந்தைக்கு இடர்பாடுகள் வரலாம். தந்தைக்கு தேக ஆரோக்கிய குறைவு, தந்தைக்கு தந்தைக்கு சமூகத்தில் அவப்பெயர் ஏற்படலாம். மற்றபடி எச்சரிக்கையாக இருந்து கொள்ளுங்கள். டாக்குமெண்ட் ப்ராப்ளம் ஒரு சிலருக்கு டாக்குமெண்ட்டில் பிரச்சனை வர்ற வாய்ப்புகள் இருக்குது. மொத்தத்தில் ஒரு சிலருக்கு வேலை விஷயங்களில் ஒரு சில இடமாற்றங்கள், தேவையில்லாத ஒரு சில இடமாற்றங்கள், இல்லை தொழிலே வந்து இடத்த மாற்ற வேண்டிய சூழ்நிலை வரும். மற்றபடி குறைவொன்றும் இல்லை. இந்த வாரம் நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் துர்க்கையை வழிபாடு செய்யுங்கள், கணபதியை போற்றுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப்போகிறது. எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.